முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
சார் வணக்கம். இப்போ கடந்த சில நாட்களாக இப்ப ரெண்டு நாளாக பார்த்தோம்னா தமிழகத்துல வந்து இனிமே மழை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில ரெண்டு நாட்களா தமிழகத்துல வந்து மழை பெஞ்சிட்டு, குறிப்பா தமிழகத்தோட தலைநகர்ல சென்னையிலையும் வந்து மழை ஆரம்பிச்சிருக்கு. டெல்டா பகுதியை பொறுத்த மட்டும் திருவாரூர், நாகப்பட்டினம் இதை ஒட்டி ரொம்ப கனமழையும் வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, மார்கழி மாசத்துல என்ன புதுசா மழை வந்து இருக்கே அப்படிங்கிற மாதிரியான இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமான ஒரு பிரபல டிவி நிகழ்ச்சிகளோட சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, ஆஹ் காலநிலை மாற்றமானது அதிகரிச்சிட்டு இருக்கு, இனி வரக்கூடிய காலங்கள்ல மழை பெய்யக்கூடிய அந்த ஸ்டேஜ் ஆனது மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ இப்ப பெஞ்சிட்டு இருக்க மழையில சென்னைக்கு மறுபடியும் இந்த மாதிரி வெள்ளம்லாம் வர்றதுக்கான இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
ஆஹ் வணக்கம் ஐயா, வணக்கம். அதாவது சென்னைக்கு வெள்ளம் என்பது இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை.
ஓகே.
கிட்டத்தட்ட பருவமழை நிறைவடைந்து விட்டது. எப்பொழுதுமே வடகிழக்கு பருவமழை காலம் வந்து சில ஆண்டுகள்ல ஜனவரியில கூட தொடர வாய்ப்பு இருக்கு.
ஆ
இந்த ஆண்டு அது ஜனவரியில தொடர்ந்து கொண்டிருக்குதே தவிர இது ஒன்றும் புதிதல்ல.
Okay sir. Okay.
அதாவது பருவமழையானது ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதிகள்ல தொடங்கும் எப்பொழுதுமே வழக்கமா.
ம். Okay.
October இருபதுல தொடங்கினால் சரியாக பருவமழை நிறைவடையும்.
Okay.
கடந்த சில ஆண்டுகளாகவே, சுமார் ஒரு பத்து ஆண்டுகளாகவே சரியான ஒரு நேரத்துல பருவமழை தொடங்குவது கிடையாது.
Okay okay
பருவமழையானது நவம்பர் மாதம் முதல் வாரத்திலேயோ அல்லது அக்டோபர் மாதம் இறுதி நாட்கள்ல தொடங்கும் பொழுது சுமார் ஒரு பதினைந்து நாட்கள் பருவமழை தொடங்குவதிலும் தாமதம் ஏற்படுகிறது.
ஓகே
இதன் காரணமாக சில அந்த ஆண்டுகள்ல பருவமழை வந்து ஜனவரியிலையும் தொடர வாய்ப்பு இருக்குது. சில ஆண்டுகள் பிப்ரவரியில கூட தொடர்ந்து இருக்கிறது ஆண்டுகள்ல சில ஆண்டுகள் மழைப்பொழிவு.
okay
அதன் அடிப்படையில இந்த ஆண்டு இப்பொழுது பருவமழை தொடரும் என்று நம்முடைய வானிலை அறிக்கை நீண்டகால அறிக்கையில ஜனவரி மாதம் பதினைந்து பொங்கல் வரைக்கும் கூட மழை இருக்கும் என்று கொடுத்திருக்கிறோம்.
okay
அதன் அடிப்படையில தற்பொழுது செட்டிங் நன்றாக செட் ஆகி இருக்கிறது, நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது.
சார், இனி வரக்கூடிய காலங்கள்ல கனமழையானது இருக்க வாய்ப்பு இருக்கா? எங்கெங்க மழை பெய்யலாம்னு எதிர்பார்க்கறீங்க தமிழகத்தை பொறுத்த மட்டும்?
அதாவது இப்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி, ஏற்கனவே அரபிக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி நீடித்தது, அது கொஞ்சம் மெலிந்து காற்று சுழற்சி தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இப்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு காற்றை தமிழ்நாடு ஊடாக அது தென் தமிழ்நாடு வழியாக அரபிக்கடல் வழியாகவும் குமரிக்கடல் போவது வழியாக அது இலங்கைக்கு தெற்கு பகுதியை நோக்கி சுழல செல்கிறது.
ம்.
ஆகவே இந்த காற்று கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் நுழைகின்ற காரணத்தினால, அதாவது கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கரை ஏறுகின்ற காரணத்தினால மழை பொழிவை கொடுத்து வருகிறது.
ஓகே.
நேற்றைக்கு chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மிக கனமழை பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தமானது சற்று தெற்கு நோக்கி வந்து chennai, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்துல நேற்றைக்கு உயரழுத்தத்தினால கொஞ்சம் குளிர் மிகுந்திருந்தது. இதன் காரணமாக இந்த மிக கனமழை பொழிவு chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் கொடுக்காமல் எதிர்பார்த்த பகுதியை விட சற்று தெற்கே வந்து கொடுத்தது.
ம்.
அதாவது விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்திலெல்லாம் கன மிக கனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் கூட சீர்காழியில மழை பதிவானது.
ஓகே.
இப்பொழுது கூட அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிகாலை தொடங்கிய மழை விழுப்புரம் மாவட்டத்துல மரக்காணம் சுற்று வட்டாரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் தெற்கு பகுதியாகிய செய்யூர் பகுதி, மாமல்லபுரத்துக்கு தெற்கே இருக்கக்கூடிய இந்த கூவத்தூர் பகுதி, உள்ளே பாத்தீங்கன்னா மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம் பகுதியெல்லாம் ஆறு மணி நேரமாக கனமழை பொழிவு தொடர்ந்தது.
ம். ம்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு விழுப்புரம் மாவட்டத்தின் உள்பகுதிக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும், அதாவது இந்த ஜனவரி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை மதிய நிலவரப்படி பாத்தீங்கன்னா அது விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு கூட முன்னேறி கொண்டிருக்கிறது.
ம்.
ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் இப்பொழுது மழை பொழிந்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களுக்கும் மழை பரவலாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே டெல்டாவில நேற்றைக்கு இரவு பெய்த மழை காலை ஓய்ந்திருந்த நிலையில மீண்டும் மழை பொழிவு கொடுக்கும் வகையில கடற்பகுதியில நில நிலப்பகுதியை நோக்கி மேகங்கள் உருவாகி திரண்டு மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மழைப்பொழிவு மீண்டும் டெல்டா மாவட்டங்கள்ல இரவு, அதாவது மாலைக்கு பிறகு இரவு தொடங்கி அதிகாலை வரை நீடிக்கவும், வடகடலோர மாவட்டங்கள்ல உள்ளே தொடங்கியிருக்கூடிய வடகடலோர மாவட்டத்திலிருந்து உள்ளே சென்றக்கூடிய மழைப்பொழிவு அப்படியே பெங்களூர் வரைக்கும் சென்று மழைப்பொழிவை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
இந்த சுற்று மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் மீண்டும் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்கள்லையும் தீவிரமடையும். தென்கோடி மாவட்டங்களுக்கு பதினோராம் தேதி வரைக்கும், தென் மாவட்டங்கள், பிற தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பத்தாம் தேதி வரைக்கும், தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்குமே இன்றைக்கும் நாளைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வாய்ப்பு தெரிகிறது.
இனி வரக்கூடிய இந்த காலங்கள்ல பெரும் வெள்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா ஏதேனும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள்?
அதாவது கிட்டத்தட்ட பருவமழை நிறைவடைந்து விட்டது. இன்னும் இருக்கும் காலம் வந்து இன்னும் ஒரு மூன்று நாள்கள் மட்டுமே இந்த மழைப்பொழிவு. அதாவது ஏற்கனவே chennai யில வந்தது வந்து வந்த மழைப்பொழிவு டிசம்பர் முதல் வாரத்துல வந்தது வந்து மிக்ஜம் புயல்னால வந்தது.
ஆமா.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்துல ஒரு காற்று சுழற்சி குமரிக்கடல் குமரிக்கடல்ல குமரிமுனைக்கு நெருக்கமாக வந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை, அதிகப்படியான நீராவி காற்றை கொண்டு வந்து இந்த தென்கோடி மாவட்டங்கள்ல குவித்தது.
ம்.
அப்படிப்பட்ட அதிக நீராவியை கொண்டு வந்து குவிக்கும் அளவிலே செட்டிங் இப்பொழுதைக்கு இல்லை. அதாவது அதீத கனமழை பொழிவு, அதெல்லாம் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர்லாம் நூற்றாண்டில் ஒரு மழை பெய்த மழை, நூற்றாண்டில் இல்லாத மழை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே போல மிக கனமழை பொழிவு, அதீத கனமழை, அதாவது மிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதீத கனமழை பொழிவிற்கோ அதிக கனமழை பொழிவுக்கோ வாய்ப்பு குறைவு. தற்பொழுது தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி புதன்கிழமை, ரெண்டு நாளும் தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் மழை இருக்கிறது. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வறண்டு கிடக்கிறது. அதாவது டெல்டா மாவட்டங்கள் ஆறுகள் வறண்டு கிடக்கிறது, அனைத்து மத்திய மாவட்டங்களும் ஏரி குளங்கள்லாம் வறண்டு இருக்கிறது. எவ்வளவு மழை பெய்தாலும் தாங்கும். அந்த அளவிற்கு மழை இல்லாவிட்டாலும் மிக கனமழை பொழிவு பொழிந்தால் கூட தேவையான மழை பொழிவாகத்தான் இருக்கிறது. தற்பொழுது chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு பெரிய அளவிலே மழை வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் நேற்று எதிர்பார்த்த மழை கூட தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. வட உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கிடைக்க கிடைக்க நகர்ந்திருக்கிற காரணத்தினால அங்கும் அந்த மழை பெரிய மழைப்பொழிவு, அதாவது ஏற்கனவே வடகோடி மூணு நான்கு மாவட்டங்கள், தென்கோடி நான்கு மாவட்டங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கிறது. இனிமேல் ஒரு பதினைந்து இருபது சென்டிமீட்டர் பெய்தால் கூட அது ஒரு பாதிப்பை கொடுக்கும் என்று ஒரு அச்ச உணர்வு மக்களிடம் இருக்கிறது, அரசிடமும் இருக்கிறது. ஆனால் தற்பொழுது நாளை நாளை மறுநாள் தென்கோடி மாவட்டங்கள்ல திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி மாவட்டங்களுக்கும் நாளை நாளை மறுநாள் மழை இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு ஏரி குளங்கள்ல நிரம்பி இருக்கிற காரணத்தினால சற்று சற்று பாதுகாப்பு இல்லாத இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கலாம். அதாவது சிறு சிறு வெள்ளப்பெருக்கு, அதாவது என்ன சொல்றேன்னா ஏற்கனவே ஊர் மாவட்டம் முழுவதும் மூழ்கடித்த மழையாக இல்லாமல் ஒரு சில தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும் அளவிற்கு ஒரு சின்ன மழைப்பொழிவு, ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கலாமே தவிர பெரும் மழைப்பொழிவு ஒட்டுமொத்தத்தை பாதிக்கும் மழைப்பொழிவுக்கெல்லாம் வாய்ப்பில்லை.
ம்.
அந்த மழைப்பொழிவு நாளை நாளை மறுநாள் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே இருக்கும். அதுவும் மிக கன மழைப்பொழிவு தான். அதிகபட்சமா ஒரு பதினைந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேல பெய்யாது. ஏற்கனவே பெய்ததெல்லாம் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர். அதை ஒப்பிடும் பொழுது இந்த இருபது பதினைந்து என்பது மிக குறைவான மழை தான். ஆகவே பெரிய அளவிலே எந்த வித பாதிப்பும் கொடுக்காமல் தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும்.
ஸோ இப்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த பருவநிலை மாற்றத்தினால கூட மழை வந்து தள்ளி போற பெய்யறதற்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத நிறைய உங்களை மாதிரி நிறைய வெதர்மேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க தங்களுடைய சமூக வலைதளங்கள்ல. இது உண்மையா சார்? இதை எப்படி பாக்குறீங்க?
பருவநிலை மாற்றம் என்பது ஒருபுறம் இருக்கிறது. அதாவது கடல் வெப்பமடைந்தால் அதிகப்படியான நீராவி கொண்டு கொண்டு வந்து குவிக்கும்.
ஆ.
அதாவது நீராவி கடல் வெப்பமடைந்தால் கடலிலிருந்து அதிகப்படியான நீராவி வெளியாகும்.
நீராவியை கொண்டு வந்து குவிக்கும் செட்டிங் செட்டானல், அதாவது சிறு காற்று சுழற்சி தான்.
ஓகே.
கன்னியாகுமரிக்கு வந்து அதாவது திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திய ஒரு காற்று சுழற்சி என்பது மிக மிக மெலிந்த சுழற்சி தான்.
ஓகே.
அதே போல ரெண்டாயிரத்தி பதினைந்து சென்னைக்கு வெள்ளப்பெருக்கை கொடுத்ததும் இலங்கைக்கு கிழக்கு புறம் இருந்த ஒரு மெலிந்த சுழற்சி தான். அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னைக்கு எந்த புயலும் தாக்கத்தை தாக்குவதற்கு வரவில்லை. இலங்கைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சி. அதே போல குமரி கடலுக்கு தெற்கு புறம் இருந்த ஒரு மெலிந்த சுழற்சி தான் இப்படிப்பட்ட வெள்ள பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அதாவது கடல் வெப்பமடைந்தால் கடலில் இருந்து நீராவி அதிகம் வெளியாகும். காற்று குவிதல், அதாவது நீராவி அதிகம் வெளியாகும் பொழுது நீராவியை கொண்டு வந்து குவிக்கும் இடமும் அந்த நீராவியை குளிர்விக்கும் காற்றும் ஒரு இட ஒருங்கே அமைந்தால் மட்டுமே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் அமையும். ஆகவே இது வெப்பமடை வெப்பமா வெப்பமாதல் என்பது ஒரு புறம் இருந்தாலும் செட்டிங் சில நேரங்கள்ல செட் ஆகிறது, மழைப்பொழிவை அதிகம் கொண்டு வந்து கொட்டுகிறது. அதுதானே தவிர வெப்பமாதல் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உலக கடல் வெப்பம் வந்து குடல் உலக வெப்பம் கடல் நீர் வெப்பம் எல்லாமே உயர்ந்து கொண்டு போகிறது. பருவகால மாற்றம் என்பதன் காரணம் பருவகால மாற்றம் என்பது கண்டிப்பாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. முன்பெல்லாம் கணிக்க முடிந்த வானிலை இப்பொழுது கணிப்பில இறுதி கட்டம் வரைக்கும் கூட குழப்பமான வானிலை இயற்கை அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த புவி வெப்பமயமா வெப்பமானது. ஏற்கனவே எல்லாம் சிங்கப்பூர் மற்றும் வெளிநாடுகள் எல்லாம் செல்போனை திறந்தால் எத்தனை மணிக்கு மழை வரும் என்று சரியாக மிக துல்லியமாக, அதாவது இப்பொழுது நம்ம நாட்டு கூட அதே அதே வெப்சைட் தான் காட்டுகிறது. ஆனால் அது சில நிமிடங்களிலேயே மாற்றி அமைக்கப்படும், அதுவும் சரியாக அமைவதில்லை. இவற்றிற்கெல்லாம் காரணம் உலகத்தில் இருக்கக்கூடிய வானிலையாளர்களுக்கு சவால்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புவி வெப்பமான வெப்பமானது, கணிக்க முடியாத வானிலை எல்லாமே இது இயற்கையை மாற்றி அமைத்திருக்கக்கூடிய இயற்கையை மாற்றிய மனிதர்களினுடைய நிகழ்வு தான் இது.
டெல்டா பகுதிகளில் இப்போது பெய்யக்கூடிய இந்த மழையானது, டெல்டா பகுதியை எடுத்துக்கிட்டோம்னா திருவாரூர்ல ஒரு மழை பெய்யுது, நாகப்பட்டினத்தில் இருக்கு, முத்துப்பேட்டை பகுதியில பார்த்தோம்னா அங்க வந்து மழை இல்லை. சோ இப்போ பெய்யக்கூடிய இந்த மழையானது வறட்சி நிலைக்கு போதுமானதாக இருக்குமா, கட்டுப்படுத்துமா?
கண்டிப்பாக தற்பொழுது அதாவது வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சராசரி என்பது சராசரிக்கு கூடுதலாக பொழிந்திருக்கிறது.
ஓகே
தென்கோடி மாவட்டங்களில் பெய்த மிகுதியான மழை மழையையும் வடகோடி மாவட்டங்களில் பெய்த மிகுதியான மழையையும் சேர்த்தால்தான் சராசரிக்கு மிகுதி.
okay okay
இன்னும் டெல்டா மாவட்டங்கள்ல வந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் சரி, அதே அதை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், குறிப்பாக திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பொள்ளாச்சி உள்ளிட்ட தெற்கு பகுதி, கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல், மேலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம், அதாவது கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லாம் சரியான மழை இதுவரைக்கும் கிடைக்கல.
okay
தற்பொழுது இன்றைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு வடகோடி மாவட்டங்கள்ல பொழிந்துவிட்டு டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதியில பொழிந்துவிட்டு தற்பொழுது உள் மாவட்டங்களுக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது.
Okay.
நாளை நாளைய மறுநாள் வரைக்கும் இந்த டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும், அதாவது இதுவரைக்கும் பெய்யாத வேதாரண்யம், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், ஒரத்தநாடு, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி மற்றும் அதே போல கரூர், திருச்சி மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு வந்து வரக்கூடிய ரெண்டு நாள்ல வந்து கொடுக்கும். இன்று இரவோ நாளை இரவு கூட நல்ல மழைப்பொழிவு கொடுக்கலாம். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பத்தாம் தேதி வரை நீடிக்கும் என்பதனால கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், டெல்டா உள்ளிட்ட இதுவரை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் ஓரளவிற்கு திருப்தி தரும் மழைப்பொழிவு வரக்கூடிய இரண்டு நாட்கள்ல கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Okay sir, okay sir, thank you sir. நிகழ்ச்சியில் இணைந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி கொடுத்து தங்களுடைய வானிலை சம்பந்தமான அஹ், கருத்துக்களையும் விவரங்களையும் வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ஐயா, நன்றி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.